உறவுகளுக்கு இனிய வணக்கம். நாங்கள் இன்று பேச இருக்கின்ற விடயம் சாவச்சேரி வைத்தியசாலையினுடைய அண்மை கால பிரச்சனைகள், அது மக்கள் மத்தியில் ஏற்படுத்திய தாக்கங்கள், அல்லது அது அரசியல் மட்டங்களில் கொண்டு சென்றிருக்கின்ற பாரதூரமான ஒரு பெரிய ஒரு தாக்கமான போக்குகள் தொடர்பாக நாங்கள் இங்கே பேச இருக்கின்றோம். அதில் நாங்கள் முதலாவதாக இவ்வளவு ஒரு பெரிய ஒரு புரட்சிக்கும் காரணமாக சில விடயங்களை செய்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தற்துணிவை பாராட்டித்தான் ஆக வேண்டும். இப்போது ஒரு நிர்வாகம் என்பது, அதாவது சொல்வார்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது தனியே தலைமைத்துவத்தில் மட்டும் தங்கியிருக்கா, அது முகாமத்துவத்திலையும் தங்கியிருக்கு. முகாமத்துவம் என்றது வேற, தலைமத்துவம் என்றது வேற, ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. அப்ப சில பேர்கிட்ட முகாமத்துவம் இருக்கும், சில பேர்கிட்ட தலைமத்துவம் இருக்கும். அப்ப ரெண்டும் சேர்ந்திருந்தால் தானே சரியான நிர்வாக அலகுகள்ல அதை அந்த நிறுவனத்தை சரியா கொண்டு செல்ல இயலும். அதுல முதல் கட்டமாக வந்து தன்னுடைய அதிகாரம் கைக்கு கிடைத்த உடனேயே சில காரியங்களை அல்லது சில தவறுகளை அதை சரி செய்ய முயற்சி செய்திருக்கின்றார். அதற்கு தடையாக பல நிகழ்ச்சிகள் நடந்து இருக்கின்றன என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை நான் விவரமாக சொல்ல வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை. அப்போ இன்றைக்கு நீங்க கையில ஊடகம் இருக்குது. இன்றைக்கு நிறைய வீடியோக்கள் கிட்டத்தட்ட அண்மை காலங்களாக அண்மை நாட்களாக ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்குது. எல்லா மக்களும் பார்த்து கொண்டிருப்பாங்க. அதில் நாங்கள் வந்து மேலதிகமாக தொடர்பாக விவரணம் செய்ய வேண்டிய தேவை இல்லை. அப்போ உண்மையாகவே அந்த வைத்தியருடைய ஒரு தற்துணிவு அல்லது வந்து அவருடைய ஒரு ஆளுமை பாராட்டத்தக்கது. ஆனால் இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் இதுக்கு பின்னால இருக்குது. என்னென்று சொன்னால், உண்மையாகவே அவர் சொல்லி செல்கின்ற செய்தி என்ன? இவருடைய போராட்டம் தோத்து விட்டதா, வென்று விட்டதா? இன்னொரு இன்று பார்த்தீர்கள் சொன்னால் இன்னொரு வைத்திய அதிகாரி அந்த வைத்தியசாலைக்கு பொறுப்பேற்று விட்டார். ரஜீவ் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் டாக்டர் ரஜீவ் என்று சொல்றவரால் அங்க பொறுப்பேற்றுட்டார். அப்ப இவர் இல்லை நான் MS என்று சொல்லி கொண்டிருக்கிறார். உண்மையாகவே இப்ப இந்த பின்னணி, இந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து இன்னொரு பக்கம் போராட்டக்காரர்கள், இப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னொரு சைட்டால வந்து வைத்தியர் அர்ச்சுனா மீது சில சில காழ்ப்புணர்ச்சிகளை முன்வைப்பவர்களும் இருக்கின்றார்கள். நான் ஒன்று தெளிவா சொல்றேன். இப்ப வைத்தியர் அர்ச்சுனா என்பவர், அது நான் அவருக்கு ஆதரவு ஆதரவில்லை என்ற கப்பால அந்த மனுஷன் ஒரு தற்துணிவை நாங்கள் பாராட்டி ஆகணும். ஒரு நேர்மத்தன்மையை நாங்கள் நிச்சயமா பாராட்டித்தான் ஆகணும். இதை கொண்டு வந்து அரசியலுக்குள்ள திணிக்க கூடாது. அவர் சொல்லி செல்கின்ற செய்தி என்ன? அவர் வந்து ஒரு விஷயத்தை தன்னுடைய துறைக்குள்ள இருக்கின்ற ஒரு குளறுபடிகளை, குற்றங்களை வெளியில கொண்டு வார, அதற்கு எவ்வளவு பெரிய ஒரு பலமும் ஆத்ம பலமும் அதுபோல எவ்வளவு ஒரு பெரிய தைரியமும் வேணும். அது எல்லாராலையும் முடியாத காரியம். எல்லாரும் அப்படி அதை மழுப்பி கொண்டு போற நிர்வாக அலகுகள் தான் இங்கே இருக்குது. ஏன்னா நாங்களும் பல நிர்வாக அலகுகளுக்குள்ள நாங்கள் வேலை செய்திருக்கிறோம், அதில் தெரியும். அப்போ அதை சில இடங்கள்ல பல பல விடயங்களை சமாளித்து கொண்டு செல்கின்ற ஒரு பக்குவங்கள்லாம் இங்கே இருக்குது. ஆனால் உண்மையாகவே அவர் அந்த துணிவு அவருக்கு வந்திருக்குன்னு சொன்னா உண்மையாக பாராட்டணும்.
அவருடைய அந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்லுகின்ற செய்தி என்ன? இப்போ நாங்கள் சாவச்சேரியை மட்டும்தான் வச்சு கதைச்சு கொண்டு வரோம். சாவச்சேரி ஒரு ஒரு பெரிய ஒரு அதுதான் ஒரு பிரச்சனை என்ற மாதிரி யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். இல்லை மக்களே, எங்களை பொறுத்த வரைக்கும் தெற்கில் இருக்கிறத விட அவர் சொன்ன செய்திகளிலே சிலது பல பல உண்மைகள் இருக்கு, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். தெற்கில் இருக்கிறத விட வடக்கில் இருக்கிற பிரச்சனைகள் கூட. இது வந்து ஒரு காலத்துல சிங்கள அரசியல் தலைமைகளுக்கு எதிராக அல்லது சிங்கள அரசு இயந்திரத்துக்கு எதிராக தமிழர்கள் போராடினார்கள் என்ற ஒரு வரலாறு இருக்குது எங்களுக்கு. ஆனால் இன்று நாங்கள் போராட வேண்டியது தமிழர்களோட, எங்கட தமிழர்களோட, எங்கட கட்டமைப்புகளோட, எங்கட வாழ்வியலோட நாங்கள் போராட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைகளை நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுதான் இந்த செய்தி சொல்லுது, பெரிய செய்தி அதுதான். இன்றைக்கு அதுல ஒன்று மிகவும் முக்கியமான மருத்துவம். இப்ப மருத்துவம்ன்றது இன்றைக்கு வடமாகாணத்தில் இருக்கிற மாதிரி தனியார் வைத்தியசாலைகள்லாம் இல்லை, எங்கேயுமே இல்லை என்று சொன்னா ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கும் தனியார் கிளினிக்கல்லேருந்து பிரைவேட் எல்லாம் தனியார் கிளினிக்கல் முழுக்கும் பார்மசிகள் கிளினிக்கல் எல்லாமே இங்கே நிறைஞ்சு போய் இருக்கு. ரைட். இதை நாங்கள் யார் வளர விட்டது, யார் அனுமதி கொடுத்தது? இதெல்லாம் வளர்றதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அரசாங்கத்தில் இருக்கிற டாக்டர்ஸ் தானே இப்போ இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. இதை நாங்கள் மக்கள்லாம் அனுமதி கொடுத்த நாங்கள். இப்போ சாவச்சேரியில மட்டும் இல்லை, இது ஒவ்வொரு வைத்தியசாலையிலையும் இங்கே இருக்குது. நிறைய மருத்துவ தவறுகள் இருக்குது. நான் அண்மை காலத்தை நான் நினைக்கின்ற ஒரு மாதத்துக்கு முன்னம் நான் தனியார் வைத்தியசாலைகளுடைய வடமாகாணத்தில் அசுர வளர்ச்சின்னு சொல்லி நான் கதைச்சிருந்தேன். அப்ப இப்படி நாங்கள் நிறைய விஷயங்களை கதைச்சிருக்கிறோம். அதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் எடுத்தங்கோட்டம்னு சொல்லி போட இயலாது. அப்ப சில இடங்கள்ல சில பிள்ளைகளை நிமித்தி கொண்டு தான் போக வேணும். அப்ப அந்த விடயத்துல இன்று அண்மையில உங்களுக்கு தெரியும் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்து பெரிய பிரச்சனை. இப்ப வைத்தியர் வெளியேறி கொழும்புக்கு சென்றிருக்கின்றார். இப்படி பல விஷயங்கள் இதில் நான் வர்ணிக்கிறது எனக்கு அது அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு இடம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் வைத்தியருடைய ஒரு நிலைமை, அவருடைய ஒரு மனப்பாங்கு எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். உண்மையாகவே ஒரு புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு மனிதர், துணிவாக பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர், துணிந்து பல விடயங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இப்படியான ஒரு ஆளுமைகள் தமிழுக்கு தேவை, நிச்சயமாக தேவை. அவர்களை நாங்கள் இழந்து விட முடியாது. அது சரி பிள்ளைகளுக்கு அப்பால் அவர்களை நாங்கள் இழந்துவிடக் கூடாது. இதுதான் உண்மை. இதுல எனக்கு யாரையும் தெரியாது. நான் வழமையாக நல்லதென்று சொன்னால் நல்லதென்று சொல்லுவேன். என்னுடைய மனதுக்கு எது படுகின்றதோ அதை நான் அப்படியே பேசி விடுவேன். அப்ப அதுல உண்மையாகவே எனக்கு யாரென்றே தெரியாது. ஆனால் அவருடைய அந்த விடயங்களை நான் ஆராய்ச்சி செய்கின்ற போது, அவருடைய அந்த செய்திகளை நான் பார்க்கின்ற போது, அவருடைய தலைமைத்துவத்தின் மீதும் நேர்மையின் மீதும் ஒரு மரியாதை வந்தது என்னவோ உண்மைதான். இப்போ இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சாவச்சேரியை மட்டும்தான் எல்லாரும் நீங்கள் காய்ச்சி கொண்டு போறீங்க. நீங்க கொஞ்சம் வெளியில வாங்க எல்லாரும். இப்போ நீங்க கதைக்கிறாக்கள்லாம் திருப்பி நாளைக்கு தனியார் கிளினிக்கும் போறாக்கள், சரிதானே? இப்போ இது வந்து எங்கட உளவியல் பிரச்சனை தான். இன்றைக்கு நாங்கள் ஒன்றுமே சரியில்லை, மருந்து சரியில்லை, உணவு சரியில்லை, பழக்கடையில இருந்து சாப்பாட்டு கடையில இருந்து ஒன்றுமே சரியில்லை. ஆனால் அதை அந்தந்த பிரச்சனை வருகிற போது மட்டும் நாங்கள் உத்தமர்களாக கம்பி எழுவோம். எல்லாரும் இங்கே உத்தமர்களாக கம்பி எழுந்து நல்லா உசுப்பி விட்டுட்டு நாங்கள் பேசாமல் இருந்துருவோம். அதே மாதிரி அதை நாங்கள் ஒரு அரசியல் மயப்படுத்துறதுக்கு எல்லா அரசியல்வாதிகளும் நாங்கள் முண்டி அடிச்சு கொண்டு நிற்போம். அப்போ இதில் நாங்கள் இப்போ இது அந்த பிரச்சனையை நாங்கள் அரசியல் ஆக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய ஒரு நோக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெடிக்கல் மாஃபியான்னு சொல்லப்படுற இந்த மருத்துவம் இன்றைக்கு நிறையவே எங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கு.
உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியாது, எனக்கு கூட பல அனுபவங்கள் இருக்கிறது. இங்கே பல அனுபவங்கள் இருக்குது. சாவச்சேரி அதில் ஒரு எடுகோள், வன்னியிலேயும் அதே பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ இதே பிரச்சனைகள் வன்னியிலேயும் இருக்கிறது, ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் இருக்கும். அதை எங்களோட மக்கள் அதுக்கு என்ன காரணம்னா மக்கள் மனநிலை. முதல்ல வந்து எங்கட சனம் வந்து கை கட்டி வாய் ஊத்தி பழகி போச்சு. அதாவது வந்து எங்களுடைய ஆட்களுக்கு ஒரு மனநோய் இருக்குது. முதல் ஆரம்பத்தில் இருந்திருக்கு. டாக்டர் இன்ஜினியர் மாதிரின்னு சொன்னால் உலகத்தின் நம்பர் 1 தொழில் என்று சொல்லி அப்படி ஒரு மனநிலை உண்டு. அது சாதிக்க முடியாது சாதிக்கிறோன்ற அப்படி ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு மேக்சிமமான ஒரு இடம் உண்டு எங்களுடைய ஆட்கள்ட்ட இருக்கு. அதுல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு அரசு அதிகாரிகள் எங்கன்னா கைகட்டி நிற்கிற ஒரு பழக்கம் மட்டும் எங்களுடைய ஆட்கள்ட்ட இருக்கு. அப்ப நான் உங்களுக்கு முதலே இந்த விளக்கத்தை சொல்லியிருந்தேன். நான் மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குகின்ற அரசு உத்தியோகத்தர் ஒவ்வொருவரும் மக்களுடைய சேவகர்கள். நீங்க அதை தட்டி கேட்கறதுக்கான ஒரு தைரியம் உங்கள்ட்ட இருக்க வேணும். அதுக்கு எல்லாத்துக்காக நாங்கள் முரண்பட முடியாது. ஆனால் இப்போ நியாயங்கள் உங்களுக்கு மறுக்கப்படுகின்ற போது நீங்கள் சில விடயங்களை கேட்க வேண்டும். அது உங்களுக்கான உரிமை, மனித உரிமைகளும் அது இருக்கின்றது. இப்படி பல பல சம்பவங்களை வெங்கடையாக்கள் எல்லாத்துக்கும் தலையாட்டி கொண்டும் அப்படி அந்த ஒரு உளவியல் பயம்தான் காரணம், வெங்கடையாக்களுக்கு காரணம். அப்படி எங்களுடைய மக்களுடைய பயம்தான் தனியார் வைத்தியசாலைகளுடைய அசுர வளர்ச்சியினுடைய பலம். அப்போ நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்கிறோமோ அல்லது நாங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நாங்கள் எங்களை திருத்திக் கொள்கிறோமோ அன்றைக்கு இப்படியான தவறுகள் நடக்காது. இன்றைக்கு என்னிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ இது இவ்வளவு காலமும் அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு விறக்கு முன்னம் இத்தனை வருஷமா இந்த தவறுகள் நடந்ததுன்னு சொன்னா மக்கள் ஏன் இப்படி ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைச்சு செய்யலை? என்னை பொறுத்த வரைக்கும் இதுல அர்ச்சுனான்றவர் டாக்டர் தோத்தார், வெண்டார், வெளியில போனார் என்றெல்லாம் இல்லை. அவர் ஒரு விதையை ஊண்டிட்டு சென்றிருக்கிறார், ஒரு புரட்சியை உருவாக்கிட்டு சென்றிருக்கிறார், ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு சென்றிருக்கிறார். சாவச்சேரியை மட்டும் அவர் குறிப்பிட்டு சொல்லிட்டு போயில்லை. வடமாநிலத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையை அவர் வெளியில கொண்டு வரதுக்கான முதலாவது ஆரம்ப புள்ளியை அவர் இட்டுட்டு போயிருக்கிறார். அப்ப எல்லாரும் வந்து உண்மையாக மாற வேணும். காசுக்கு பின்னால போற ஒரு நிலைமை எங்களுக்கு மாற வேணும். என்ன சொன்னா மருத்துவம் என்பது உயிர், உயிர் காக்கின்ற ஒரு உன்னதமான பணி. அப்ப அதுல இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சில விடயங்களை சொல்லலாம். இப்போ இன்றைக்கு தனியார் மருத்துவமனையில் ஓயல் பாஸ் பண்ண ஆட்கள் கூட இன்றைக்கெல்லாம் வெள்ளச்சட்டையை குழி கூட நேர்சிகள் இருக்கணும். அப்போ ஊசி அடிக்கிறதுலேருந்து கன விஷயங்கள் நடக்குது. இன்றைக்கு இப்போ படிப்புக்கும் சம்பந்தம் இல்லாத ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு எல்லாரும் நர்ஸ் தான். வெள்ளச்சட்டையை போட்டால் எல்லாரும் நர்ஸ் தான், எல்லாரும் ஊசியை தூக்கி போடுறது, அப்படி கன விஷயங்கள் இந்த நிறைய இடங்கள் நடந்து கொண்டிருக்கு. நானே தனிப்பட்ட ரீதியில பல இடங்கள்ல முரண்பட்டிருக்கிறேன். அந்த வைத்தியசாலைகளுடைய பேரை சொல்லி அவர்களுடைய புகழுக்கு ஒரு அபகீர்த்தி ஏற்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை. அதால தான் நான் மற்றவனை நேரடியாக சுட்டிக்காட்டி அவனை கேவலப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் எனக்கு எப்பவும் இருக்கும். அந்த வகையில இந்த பிரச்சனை பெருசா போய் கொண்டிருக்குது. உண்மையாகவே இது கொஞ்ச நாள்ல அடங்கிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ ஒரு வகையில அரசியல் ரீதியிலையோ ஏதோ ஒரு வகையில இது அடக்கப்பட்டுரும் அல்லது ஒரு தீர்வு காணப்பட்டுரும். ஆனால் எங்கட சனமும் மறந்துடும். இது எங்கட ஆக்களுக்கு இருக்கிற வியாதி உண்டு, எல்லாத்தையும் டப்பான்னு உடனே எமோஷனாக கத்துறது பிறகு மறந்துடும். உண்மையாவே இப்போ இதுல அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு ஆளை அவரை நீங்க அதுக்குள்ள இன்னும் அவர்கிட்ட தலையில கொண்ட பிரச்சனை எதண்டாமல் அவர் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான கருவி, அவர் அதை துவங்கி வச்சிருக்கிறார். சில விடயங்களை நாங்கள் ஆய்வு செய்ய வேணும், சில இடங்களில் தட்டி கேட்க வேணும் என்றதான் அந்த செய்தி சொல்லி கொண்டு செல்லுது. நாங்கள் எங்களோட உயிரிலேயும் எங்களோட உடம்பிலையும் நாங்கள் அக்கறையாக இருக்க வேண்டும், எங்களோட சந்ததிகள் மீது நாங்கள் மிகுந்த தெளிவாக இருக்க வேண்டும் என்றதை அந்த செய்தி சொல்லி செல்றது. மற்றது தனிப்பட்ட ரீதியில அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு நான் சில அவரோடு நேரடியாக பேச முடியாவிட்டாலும் சில விடயங்களை நான் இந்த இடத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னால், நீங்கள் உண்மையாகவே துணிவு மிக்கவர், ஒரு ஆற்றல் மிக்கவர், அறிவிலும் அதிகார கல்வியிலும், அதாவது அதிகார ரீதியிலும் நீங்கள் ஒரு சிறந்த கல்வியை கற்றவர். அப்போ உண்மையாகவே உங்களிடம் ஒரு தனித்திறமை ஒன்று இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. ஆனாலும் இந்த இடத்தில் திரு அர்ச்சுனா அவர்கள், வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்று நிறைய பேர் உங்களை பாவித்து தங்களை ஒரு இடத்திலே உத்தமர்களாக காட்டிக்கொள்வதற்கு நிறைய பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விடயம். அதைவிட உங்களை பல வகையிலே திசை திருப்பி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நான் உங்களிடம் ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றேன் என்று நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், LLB LLM செய்கின்றேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், சட்டத்துறையிலே கல்வி ஏற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். நானும் ஒரு சட்டத்துறை பட்டதாரி என்ற வகையிலே சில சட்ட சிக்கல்களையும் உங்களுக்கும் தெரியும், அதை ஞாபகப்படுத்த வேண்டும். நீங்கள் சில விடயங்களை சாவச்சேரி வைத்தியசாலையினுடைய உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக விடயங்களை மிகவும் உன்னிப்பாக அது தொடர்பான விடயங்களை பதிவிடுங்கள். வேறு நபர்கள் தொடர்பாக நீங்கள் கருத்திடுவதோ அல்லது அப்படி சொல்லுகின்ற விடயம் சில காலங்களில் மான நஷ்ட வழக்குக்கு அல்லது உங்கள் மீதான ஒரு வழக்கை வலுப்பெற செய்வதற்கு, உங்களுக்கு எதிரான ஒரு குற்றத்தை வலுப்பெறச் செய்வதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். இப்போது எல்லோரும் அரசியல்வாதிகள் உங்கள் பின் நிற்பார்கள் அல்லது மக்கள் கூட்டம் ஒன்று நிற்பது போல தோன்றும். ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருகின்ற போது எல்லோரும் கலன்று விடுவார்கள். நல்ல மனிதர்களை, நல்ல ஆளுமைகளை பிரச்சனைகள் சிக்கவிட கூடாது என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கின்றது. நீங்கள் ஒரு நல்ல வைத்தியர், நல்ல எண்ணம் கொண்டவர். நல்ல விதைகளிலிருந்து நல்ல விருட்சங்கள் வளர்வது இயல்பான விடயம்தான். அப்போது சில இடங்களில் சில வைத்தியர்களுடைய பெயர்களை, அது மாதிரி சில செய்திகளில் பத்திரிகைகள் வந்த செய்திகளை வைத்துக்கொண்டு அதை நேரடியாக பேரை சுட்டிக்காட்டி எல்லாம் பேசுகின்றீர்கள், கதைக்கின்றீர்கள் சில இடங்களில். அப்போ அதிலே வந்து அவர்கள் உண்மையாக இன்றைக்கு இந்த ஊடகங்களில் கூட எல்லாம் பாரது உண்மை செய்தி என்று நாங்கள் நம்பிட முடியாது. ஒரு ஆளை கேவலப்படுத்தணும்னு சொன்னால் ஊடகம் எதையுமே எழுதும். அப்படியான ஒரு நிலைமையில தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். இன்றைக்கு எதை உண்மை எதை பொய் என்று நம்ப முடியாத நிலைமையில இருக்கிறோம். இப்படியான இடங்கள்ல ஆயிரத்தில் ஓரிரு ஒரு உன்னதமான எண்ணம் கொண்டவர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள். அப்போ எல்லாரும் எங்கட ஆளுமைகளை நாங்கள் இழந்துடக்கூடாது. அதுக்காகத்தான் சொல்கிறோம், அது எங்கட ஆளுமைகள் மீது இந்த சிக்கல்களும் வந்துடக்கூடாது. அதே மாதிரி இப்போ இன்றைக்கு ஒரு காணொலி ஒன்று கூட பார்த்து நீங்கள் ஒரு செல்ஃபியில் எடுத்து விடுறீங்க, அந்த ஃபேஸ்புக்கில் உங்களை பற்றி தவறாக நக்கலாக அழுகிறார்களுக்கு ஒரு பதில் ஒன்று கொடுத்துருக்குறீங்க. விடுங்கோ, அந்த நாய்களுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. ஏனென்று சொல்லி கேட்டால் சிலர் அப்படித்தான். இப்போ சிலர் என்னென்று சொன்னால் பிரபலங்களை விமர்சித்து தாங்கள் அந்த பிரபலங்கள் போல ஆகலாம் என்று சொல்லி ஒரு கற்பனையில கதைச்சு கொண்டிருக்கிறவங்க இருப்பாங்க. சில ஒரு தகுதியற்ற நபர்களோட நீங்கள் அதுகளை கதைக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் அதுகளுக்கு அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டு வந்தீர்கள் சொன்னால் உங்களுடைய செயற்திட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன கதை உண்டு. இப்போ நாயல் ரோட்ல வந்து குலைச்சு கொண்டு நிற்குது, ஒன்றும் செய்ய இயலாது. இது ஒரு உதாரணமாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? உங்களுடைய பயணம் முக்கியமானது. நாலஞ்சு நாய் நின்று குலைச்சு கொண்டு நிற்குது, ஒன்றும் செய்யலாது. நீங்கள் போக வேண்டிய பயணம் முக்கியமானது. நாய்க்கு பிஸ்கெட்டை போட போறீங்களா, அல்லது நாய் கடிக்குதுன்னுட்டு நாங்கள் திருப்பி கடிக்க போகிறோமா? அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எதிர்த்து போக போகிறோமா? எங்களுக்கு மூன்றாவது தீர்வு தான் சரியாக இருக்கும். நாய்க்கு பிஸ்கெட்டை போட்டால் நெடுகலும் அதை எதிர்பார்க்கும், அப்போ சமாளித்து கொண்டும் போயிடாது. அதே மாதிரி நாய் கடிக்குதுன்றாக்கா திருப்பி நாங்கள் போய் நாயை கடிக்கவும் முடியாது. அதே போல் அது என்னென்றெல்லாம் கற்று கத்துண்டு கத்தி சாகட்டும். நாங்கள் எங்களுடைய அலுவலை சரியாக நாங்கள் திறமான முறையில் கொண்டு செல்லணும். இப்போ நீங்கள் கொழும்புல பேசி கொண்டிருக்கிறீங்க, உங்களோட விஷயம் பாராளுமன்றத்தில் பேசப்படுது. அதற்கான ஆணித்தனமான காய் நகர்த்தல் செய்யுங்கோ. எல்லா ரகசியங்களையும் ஊடகத்தில் கசிய விடுறத முதல்ல கொஞ்சம் நீங்கள் பார்த்து செய்து கொண்டா நல்லமன்று சொல்லி உங்களோட நலன் விரும்பியாக நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் இப்போ சட்ட ரீதியிலேருந்து தான் அதை நினைக்கிறேன். ஏன்டா சில விடயங்கள் ஆவணங்களை அவசரப்பட்டு வெளியில் விடாதேங்கோ. ஏன்டா அதுவும் கூட பலம், அது அப்புறம் உங்களுக்கு எதிரான பலவீனமாக எங்களோட சமூகம் திருப்பும். இன்று உங்களை நல்லவர் என்று சொன்னவர்களை நாளைக்கு தண்டுவார்கள். அதே போல் உங்களுடைய கருத்துக்களில் அரசியல்கள் எப்போவுமே வரக்கூடாதுன்று பொதுவாகவே உங்களுக்கும் அது தெரியும். ஏனென்று சொன்னால் அரசியல் ரீதியில் அது திசை திருப்பப்பட்டால் உங்களோட விஷயம் கூட வெளியில் சரியான இடத்துக்கு போய் சேராது. அப்போ அதை திருப்புறக்குண்டே பல பேர் முயற்சி செய்து கொண்டிருப்பாங்க அரசியல் ரீதியில் திருப்புறக்கு. அதே மாதிரி உங்களோட ஆவணங்களை உங்களோட வாயாலே வெளியில் எடுக்கிறதுக்கு யோசிச்சு கொண்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய நேர்மைத்தன்மை சரியாக இருக்கும்னு சொன்னால் அப்படி செய்யுங்க. அதே போல் சில வைத்தியர்களுடைய பெயர்களை சுட்டிக்காட்டி அப்புறம் நாளைக்கு அவங்கள இதுக்கு ஒரு அபகீர்த்தி ஏற்படுத்த முனைந்ததாகவும் விமர்சனங்கள் வரும். உண்மையாகவே சில வேளை அவர்களுடைய சிறு தவறுகளுக்காக மக்கள் கூட அவர்களை சில வேளை தவறாக நினைக்கக்கூடும். அப்போ அப்படியான பல விஷயங்கள் இருக்கிறது. அப்போ அந்த நிர்வாக ரீதியில் சில சில இது தவறென்று நான் சொல்ல மாட்டேன். ஒரு நாளும் இதை நான் தவறென்று சொல்ல முடியாது அன்பர்களே. இருந்தாலும் உங்களுடைய நலன் விரும்பிய நான் இந்த விடயத்தை சொல்கிறேன். இப்படித்தான் இன்றைக்கு வடமாகாணத்தில் நிறைய குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது மருத்துவம் மட்டுமில்லை, கல்வி, மருத்துவம், எங்களுடைய அன்றாட வாழ்வியல், பொருளாதாரம், சந்தை, சாப்பாட்டு கடை, கடைகள் எல்லாமே இன்றைக்கு வடமாகாணத்தினுடைய நிர்வாக கட்டமைப்புகளை சிதைஞ்சு போயிட்டு நண்பர்களே. அது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்போ குறிப்பாக இதை யாழ்ப்பாணம் என்று மட்டும் வரையறுத்து சொல்ல முடியாது. வடமாகாணம் எல்லாம் அப்படித்தான், கிழக்கு மாகாணம் அப்படித்தான். அதில் மிக மோசம் வடமாகாணத்தினுடைய அரசியல் நிலை. இதுக்கெல்லாம் காரணம் வந்து எங்களுடைய ஒரு நிதானமான அரசியல் தளம் இல்லை. இன்றைக்கு வடமாகாணத்தில் ஒரு மோசமான அரசியல் நிலைமை இன்றைக்கு இருக்குது, எங்களுக்கு நிலவி கொண்டு இருக்குது. இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு விளங்குதோ இல்லையோ தெரியும். நான் ஆரம்ப காலங்களில் பேசுகிற சில விடயங்கள் பிறகு நடக்கும். அந்த நேரத்தில் எதிர்ப்பாங்களா, நான் பிறகு அதே விஷயம் நடக்கும். நாங்கள் இன்னும் ஒரு 5-6 வருஷத்துல ஒரு பயங்கர பாரதூரமான அரசியல் பின்னடைவை இன்னும் சந்திக்க இருக்கிறோம். அது கிழக்கு மாகாணம் வந்து கிழக்கு மாகாணத்தை விட வடக்கு மாகாணம் மிகவும் ஒரு பாரதூரமான ஒரு இதை சந்திக்க இருக்குது. இப்படியான விடயங்கள் பல இருக்கின்ற போது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த முயற்சி வெற்றி பெற்றதா தோல்வி பெற்றதா, அவர் அதிகாரத்தில் இருக்கின்றாரா இல்லையா என்ற கேள்விகளுக்கு அப்பால் ஒரு அநீதிக்கு ஒரு ஆரம்ப சுழியை அர்ச்சுனா போட்டிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய முயற்சியை எல்லோரும் பாராட்ட வேண்டும். அவர் வென்றாலும் சரி, வென்றாலும் வெற்றி, தோற்றாலும் வெற்றி. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு மக்கள் புரட்சியை அங்கே உதயம் செய்திருக்கின்றார். மக்களுக்கான சில விடயங்களை அவர் உரத்து சொல்லி இருக்கின்றார், உரத்து கூறியிருக்கின்றார். இதை அரசியல் மயப்படுத்தப்படாமல் அவருடைய நலன்கள் பாதுகாக்கப்பட்டு அவர் தன்னுடைய அதிகாரங்களுடன் தன்னுடைய ஆளுமைகளுடன் சிறந்த ஒரு ஆற்றலாளராக நீண்ட காலம் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. அதை நாங்கள் சிறு விடயங்களில் சிதறடிக்க பலர் முயற்சி செய்வார்கள். இந்த இடத்திலே நான் என்னுடைய கருத்தியலை நான் பதிவு செய்து கொண்டு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு, மருத்துவர்கள் எல்லோருக்கும் நான் பொதுவாக கேட்கின்ற ஒரு விடயம்தான் இருக்கிறது. எனக்கும் நிறைய காலமாக அந்த தனியார் வைத்தியசாலைகள் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியான கவலை. தனியார் வைத்தியசாலைக்கு போனால் நீங்கள் சரியாக விழுந்து விழுந்து கவனிப்பீங்க. ஆனால் அரசாங்க வைத்தியசாலைக்கு போனால் ஒரு சாதாரண ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு 2 நாள் இருக்கணும். ஒரு நோயாளி வந்து ஒரு அதாவது சொல்லுவாங்க டிக்கெட் வெட்டுன்னு சொல்லுவாங்க. வெட்டினா வந்து நீங்கள் இப்போ அடுத்த டாக்டரை வந்து பார்க்கணும், அவர் வரணும், இவர் வரணும், பெரிய ஐயா வரணும், சின்ன ஐயா வரணும்னு அங்கே போடுற படம் இருக்குது. அது பெரிய ஒரு படம். நான் பல ஆஸ்பத்திரிகளை நான் முரண்பட்டிருக்கிறேன். பல பல கசப்பான அனுபவங்கள் எனக்கும் இருக்குது. சரிதானே? இப்போ இதில் வந்து இது அவர் சொல்கிறத பொய் என்று சொல்லி சொல்ல முடியாது. இப்போ நான் அதில் குறிப்பாக சொல்லி யார்கிட்ட பேருக்கு நான் அபகீர்த்தி எப்பவுமே ஏற்படுத்த மாட்டேன். ஏன்னா தவறு செய்வது மனித இயல்பு, அதை திருத்திக் கொள்வதும் மனித இயல்பு. அப்போ அதை திருத்திக் கொள்ளணுமன்றதான் எங்களோட நோக்கம். எங்களோட ஆளுமைகளை நாங்களே குத்தி அழிக்கிறது எங்களோட நோக்கம் அல்ல. அப்படி இருந்தால் அது ஒரு ஆரோக்கியமான தளமாக இருக்காது. சில விடயங்களை அப்படி இருக்குதான், நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ தனியார் மருத்துவமனைகள் அந்த காலம் அப்படி எங்களை கொண்டு சென்று விட்டு விட்டது உறவுகளை. அது யாருடைய பிழை என்று சொல்ல முடியாது. எங்களுடைய காலம் அந்த இடத்திலே எங்களை நிறுத்தி இருக்கிறது என்று தான் என்னுடைய மனவருத்தத்தை நான் பதிவு செய்ய வேண்டும். இந்த இடத்தில் மிகுந்த மனவருத்தத்தோடு இந்த பதிவை என்று சொன்ன மருத்துவமும் கல்வியும் என்று வியாபாரமானதோ அன்றை நாங்கள் அரைவாசி செத்து விட்டோம். இன்றைக்கு வந்து நாங்களுக்கு எல்லாமே வியாபார சந்தை உலகத்துக்கு முழுக்கம் போயிட்டுது. இலவச கல்வி, இலவச மருத்துவம். இன்றைக்கு மக்களுடைய பணத்திலே படித்து, மக்களுடைய வரிப்பணத்திலே படித்து அந்த மாவட்டத்தினுடைய கோட்டாவிலே தெரிவு செய்யப்பட்டு இன்றைக்கு எத்தனை வைத்தியர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தை விட்டு போய் எத்தனை வைத்தியர்கள் பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் அர்ச்சுனா அவர்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுடைய அந்த எண்ணங்கள் பாராட்டத்தக்கது. தன்னுடைய மாவட்டத்துக்கு திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி யோசிக்கிற அந்த எண்ணம் பாராட்டத்தக்கது. இன்றைக்கு எத்தனை வைத்தியர்கள் புலம்பெயர் தேசங்களுக்கு போயிட்டாங்க, வேறு வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கு எங்கட வைத்தியசாலைகளில் வைத்தியர் பற்றாக்குறை நிலவுறதுக்கு என்ன காரணம்? இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. ஏனென்று சொன்னால் இதை வைத்துக்கொண்டு பெரிய ஒரு அரசியல் காய் நகர்த்தல் நடைபெறும். எதிர்காலத்தில் வேற்று பிராந்தியங்களிலிருந்து வைத்திய அத்தியட்சர்கள், பெரும் பெரும் அதிகாரிகள் எங்களுடைய மண்ணுக்கு, எங்களுடைய மண்ணினுடைய நிர்வாகத்தை கட்டியமைப்பதற்காக வருகை தரக்கூடும். அப்படியான விடயங்களில் நாங்கள்லாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சில சரிபிழைகளை நிமித்தி கொண்டு வெளியிலே தெரியாத வகையிலே நாங்கள் எல்லாத்தையுமே மீடியாவுக்கு கொடுக்காத வகையில் சில சட்ட ரீதியில சிலதை அணுகலாம். ஆனால் எங்களுடைய ஊடகங்கள் என்பது ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி பிரிவிச்சு சொல்கிறார்கள். அப்போ இதுகளை இப்போ இன்றைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு ஊடகங்கள்னு சொல்லி பெருசாக யாருலேயுமே எந்த நம்பிக்கையுமே இல்லை. என்னென்னு சொன்னால் இங்கே உண்மைகளை விட பொய்கள் தான் அதிகமாக பரவும். அந்த பரவு வேகம் கூட எங்களுடைய ஆட்களுக்கும் விடுபடுக்கிறது என்றது பெரிய ஒரு சுகம். அப்படியான இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். எது உண்மை எது பொய் என்று சொல்லி தெரியாமல் இன்னொருத்தன் சொல்றதை கேட்டு அவன் இன்னொருத்தன் மண்டையில கதைக்கிற ஆட்கள்லாம் இன்றைக்கு நாங்கள் கூடவா இருக்கிறோம். அந்த நிலைமையெல்லாம் மாற வேணும். பகுத்தறிவான ஒரு சமுதாயம் பெற வேணும். இப்படியான மருத்துவ ரீதியிலான இருக்கிற தவறுகள், கல்வி ரீதியில் இருக்கிற தவறுகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட வேணும் என்ற அந்த ஒரு எண்ணமும் பிரார்த்தனையும் எனக்கு எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் இந்த பிரச்சனை சுமூகமாக தீர வேணும். அதே போல வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கும் தன்னுடைய பதவிகளும் அதுபோல் அவருடைய போராட்டத்தினுடைய எண்ணக்கருக்களும் வெற்றி பெற வேணும். இதில் யார் தோற்றார் யார் வென்றார் என்ற அப்பால இதனுடைய தவறுகள் திருத்தப்பட்டாலே மக்களுக்கு அது நல்ல சேவை தான், அது மக்களுக்கு ஒரு நல்ல வெற்றி தான் என்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொண்டு, விலைகள் கேட்காதே கலையை வளர விடு, தலைகள் கொடுத்தேனும் தமிழை வாழவை. நன்றி.